இன்றைய நிகழ்ச்சியை தலைமை தாங்குவதற்காக இங்கு நம்முடன் இருப்பவர் திரு கணபதி ஜி அவர்கள். பதினைந்து வருடங்களுக்கு மேலாக தர்மரக்ஷண சமிதியினுடைய மாநில பொறுப்பில் இருந்துட்டு வராக்கும் தர்மரக்ஷண சமிதி சுவாமி தயானந்த சரஸ்வதி அவர்களுடைய வழிகாட்டுதலில் துவங்கி hindu மதத்தினுடைய விஷயங்களை ரட்சிப்பதற்காக, அதை காப்பாற்றுவதற்காக, அதை கிராமங்களில் கடைபிடிக்க வைப்பதற்காக பல்வேறு விஷயங்களில் பயிற்சிகள் கொடுத்துட்டு வரக்கூடிய ஒரு அமைப்பு. அதனுடைய மாநில பொதுச் செயலாளராக இருந்து வருகிறார். அவர்களை கௌரவப்படுத்தி தலைமுறையை ஆற்றுமாறு அழைக்கிறோம்.
ஸ்ரீராம நவமி விழாவின் ஒரு பகுதியாக இன்று நடந்த மாதங்கி அவர்களுடைய இசை நிகழ்ச்சியும், அதைத் தொடர்ந்து திருமதி டாக்டர் ஜெயஸ்ரீ சாரநாதன் அவர்களின் இராமாயணத்தை பற்றிய வரலாற்று உண்மைகளை மிக தெளிவாக ராமாயணம், மகாபாரதம், இதிகாச புராணங்கள் மூலமாகவே அதனுடைய வரலாற்று சிறப்புகளை எல்லாம் சொல்லி வரலாற்று உண்மைகளை எடுத்து சொன்னார்கள். நான் வந்தது இரண்டு விஷயத்திற்காக. ஒன்று, மாதங்கியினுடைய இன்னிசை நிகழ்ச்சியை ரசிப்பதற்காகவும், இந்த இராமாயணத்தை பற்றிய வரலாற்று உண்மைகளை தெரிந்து கொள்வதற்காகவும் தான் வந்தேன். தர்மரக்ஷண சமிதியில் ஒவ்வொரு வருடமும் நாங்கள் ராமாயண ஞான வேள்வி என்ற ஒரு தலைப்பிலே நிகழ்ச்சிகள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். அதற்கு திருமதி ஜெயஸ்ரீ சாரநாதன் அவர்களினுடைய இந்த விளக்கங்கள் மிக உறுதுணையாக இருக்கும் என்று நம்புகிறேன். இன்னும் இங்கே இருப்பவர்கள் எத்த எல்லோருக்குமே பல சந்தேகங்கள் இருக்கிற இருக்கிறது. அவைகளை எல்லாம் திருமதி ச ஜெயஸ்ரீ சாரநாதன் அவர்களுடைய நம்பரை, டெலிஃபோன் நம்பரை கேட்டு அதை தெளிவுபடுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த காலக்கணக்கை பற்றி சொன்னாங்க. எனக்கு நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் ஆண்டுகள் அப்படின்னு சொன்னாங்க. இந்த இந்து மதத்தில் மட்டும்தான் நாம் தினசரி செய்யக்கூடிய, நம் வீட்டில் நடக்கக்கூடிய சிறு நிகழ்ச்சிகள், ஹோமங்கள், கோயில்கள் செய்யக்கூடிய சங்கல்பத்தில் இந்த சமுதாயத்தையும் இந்த காலத்தையும் இடத்தையும் இணைத்து செய்யக்கூடிய ஒரு முறை இந்த hindu சமுதாயத்தில் மட்டும்தான் இருக்குது, வேறு எதுலேயுமே கிடையாது. சங்கல்ப மந்திரத்தில் பார்த்தீங்கன்னாக்க, கலியுகே பிரத பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரத வருஷே பரதக்கண்டே. பாரத வருஷம்னா பாரத வருஷம்ங்கிறது நம் இந்த நாடு, இந்த பாரதத்தை இது வந்து பாரத வருஷம் என்கிறார்கள். பரதக்கண்டம் தட்சிணே பார்ஸ்வே, அது த தென்கோடியில் இருக்கிற ஒரு பகுதியில் இந்த சங்க சங்கல்பத்தை எடுத்துக்கொள்கின்றேன். இப்படி சமுதாயத்தையும் இந்த காலத்தையும் இது காலக்கணக்கை துல்லியமாக அன்றாட வாழ்க்கையில் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம், நினைவுபடுத்தி கொண்டிருக்கின்றோம். அப்ப அத்த அத்தகைய ஒரு அருமையான இந்த hindu சமுதாயத்தில் நாம் எல்லாம் பிறந்திருக்கின்றோம் என்று கூறி திரு R B V S Manian அவர்கள் மீண்டும் அவருடைய கர்ஜனை மேடைகள் தோறும் வர வேண்டும் என்று வேண்டிக்கொண்டு இந்த தலைமையுரையை நிறைவு செய்கின்றேன். வணக்கம்.
ஸ்ரீராமருக்கு ஒரு சிறிய அர்ச்சனை, அதன் முடிவில் தீபாராதனை, அதுடன் நிகழ்ச்சி முடியும். அந்த அர்ச்சனை முடிய பண்ணக்கூடிய நேரத்துல நான் பாடுற பாடலை நாம திரும்பி பாடலாம். அன்பின் வழியில் யார் நடந்தாலும் ராமனும் ஒன்று, பெற்றவர் உள்ளம் பெருமிதம் கொள்ளும் பிள்ளையும் ராமனும் ஒன்று, மற்றவர்க்கெல்லாம் நல்வழி காட்டும் மனிதனும் ராமனும் ஒன்று. அன்பின் வழியில் யார் நடந்தாலும் அவனும் ராமனும் ஒன்று. தர்மத்தை காத்திட உயிரையும் வழங்கும் தலைவனும் ராமனும் ஒன்று. தன்னலம் துறந்து மண்ணுயிர் காக்கும் வள்ளலும் ராமனும் ஒன்று. அன்பின் வழியில் யார் நடந்தாலும் அவனும் ராமனும் ஒன்று. மண்வளம் பெருகிட மழை நீர் பொழியும் மேகமும் ராமனும் ஒன்று, பொன்னொளி திகழும் கதிரவன் என்னும் கீதையும் ராமனும் ஒன்று. அன்பின் வழியில் யார் நடந்தாலும் அவனும் ராமனும் ஒன்று. அழுபவர் கண்களை யார் துடைத்தாலும் அவனும் ராமனும் ஒன்று. அவனும் ராமனும் ஒன்று. அவனும் ராமனும் ஒன்று. ஜெய் ஸ்ரீராம். ஒரு மனம் புரிந்து நிறைவுடன் வாழும் ஒருவனும் ராமனும் ஒன்று. அருள்நெறி கருணை அமைந்தவன் எவனோ அவனும் ராமனும் ஒன்று. அன்பின் வழியில் யார் நடந்தாலும் அவனும் ராமனும் ஒன்று. அழுபவர் கண்களை யார் துடைத்தாலும் அவனும் ராமனும் ஒன்று. அவனும் ராமனும் ஒன்று. சியாவர் ராமச்சந்திர கி.
யாவர்க்குமாம் பசுவிற்கொரு வாயுரை, யாவர்க்குமாம் உண்ணும்போது ஒரு கைப்பிடி, யாவர்க்குமாம் மற்றவர்க்கு இனி இன்னி இன்னி இன்னுரை என்று திருமூலர் பாடியுள்ளார் திருமந்திர பாடலிலே. அந்த பாடலுக்கு ஏற்றாற்போல மிக சந்தோஷமான ஒரு மாலை பொழுதாக இன்று நாம் கழித்தோம் என்று நான் நம்புகிறேன். ஏனென்று பார்த்தால் அந்த இறைவனுக்கு நம்மால் முடிந்த பச்சிலைகளை கொண்டு அர்ச்சித்தோம். இனிய இன்னிசை தேனம் தேன் போன்ற அமுதான குரலிலே நல்ல பக்தியை பெருக்கும் அளவுக்கு இசையை கேட்டு மகிழ்ந்தோம். சான்றோரின் உரையையும் கேட்டோம். நிறைய விஷயங்கள் அதிலே கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயங்கள் அவர்கள் பகிர்ந்தார். இது முடிந்த பிறகு வயிற்றிற்கும் சிறிது உணவும் கிடைக்கும் என்பதை சந்தோஷமாக இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாலை பொழுதில் எங்கள் அன்பை அன்புக்கு இணங்க நீங்கள்லாம் வந்தது ரொம்ப சந்தோஷம், நன்றிகள். குறிப்பாக அவருடைய பிஸி ஷெட்யூலையும் பாத் பார்க்காம திருமதி ஜெயஸ்ரீ சாரநாதன் அவர்களும் இங்கே வருகை தந்ததற்கு எங்களை விவேக பாரதியின் சார்பாக எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். திரு கணபதிஜியும் குறிப்பாக அவர் சொன்னது போல இன்னிசையை கேட்பதற்காக வந்தேன் என்று சொன்னார். அவர்களுக்கு எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இடத்தை நமக்கு கொடுத்து உதவிய ராமகிருஷ்ணா மடத்தின் சுவாமிஜி அவர்களுக்கும் எங்களது மரியாதை கலந்த மகிழ்ச்சிகளும் நன்றிகளும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாதரம் வந்தே மாதரம். சுஜலாம் சுபலாம் மலயஜ சீதலாம் சஸ்யஷ்யாமலாம் மாதரம் வந்தே மாதரம். शुभ्रज्योत्स्नां पुलकितयामिनीं पुल्लकुसुमित द्रुमदलशोभिनीं सुहासिनीं सुमधुरभाषिणीं सुखदां वरदां मातरं वन्दे मातरम्। कोटि कोटि कण्ठ कलकल निनाद कराले कोटि कोटि भुजैर्धृत कर करवाले अबला केनु माये तो बोले बहुबलधारिणीं नमामि तारिणीं रिपुदळवारिणीं मातरं वन्दे मातरम्।
तुमि विद्या तुमि धर्म तुमि हृदि तुमि मर्म त्वं हि प्राणा शरीरे बाहुते तुमि मा शक्ति हृदये तुमि मा भक्ति तोमारयी प्रतिमा गडि मन्दिरे मन्दिरे मातरं वन्दे मातरम्। त्वं हि दुर्गा दशप्रहरणधारिणीं कमलां कमलदलविहारिणीं वाणि विद्यादायिनीं नमामि त्वां मातरं। नमामि कमलाम् अमलाम् अतुलां सुजलां सुफलां मातरं वन्दे मातरम्। श्यामलां सरलां सुस्मितां भूषितां धरणीं भरणीं मातरं वन्दे मातरं वन्दे मातरम्। भारत माता की जय। श्री राम।